கிருபைன்ற இந்த வல்லமையை இலவசமா கொடுக்குறாரு. ஒவ்வொரு நாள் நீங்க கேட்கணும், இலவசமா உங்கள்ட்ட இருந்து அந்த கிருபை வருது, அந்த கிருபை இந்த கால வேளையில நான் பெற்றிருக்கிறேன். நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து என்னை சந்திச்சுட்டு இந்த நாளுக்கான கிருபையை கொடுத்து, இந்த நாள்ல நான் யாரெல்லாம் சந்திக்கிறேனோ, யாராட்டெல்லாம் போய் பேச போறேனோ, எந்தெந்த வேலையெல்லாம் செய்ய போறேனோ அதெல்லாம் சக்சஸ் ஆகும்படி நீங்க இந்த நாள்ல இலவசமா அந்த கிருபையை என் மேல வச்சிருக்கீங்க. என் கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, என் வார்த்தை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, என் கால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, நான் பேசுற வார்த்தை ஆசீர்வாதமா இருக்கும், கிருபை பொருந்தியதா இருக்கும், நான் எதெல்லாம் தொடரணும் அதெல்லாம் வாய்க்கும், என் கால் எங்கெங்கெல்லாம் போதும் அங்கெல்லாம் சக்சஸ் உண்டாகும். அப்படிப்பட்ட கிருபையை என் மேல வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்க எந்திரிக்கும் போது நன்றி சொல்லிட்டு எந்திரிச்சு பாருங்க. நிச்சயமா இந்த கிருபையின் மேல் இந்த கிருபையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அப்ப அந்த இலவசமான அந்த வல்லமையை நீங்க இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல இந்த பூமியில ஒரு அசைவை மற்ற ஜனங்களுக்கு காண்பிக்கும்படி அந்த கிருபையை தேவன் கொடுத்திருக்கிறார். உங்களுடைய அன்பு விசேஷமானது, உங்களுடைய இரக்கம் விசேஷமானது, உங்களுடைய நடவடிக்கைகள்லாம் விசேஷ விதமா இருக்கும்படி அந்த கிருபையின் வல்லமையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார்.